அஸ்ஸலாமு அலைக்கும் டீச்சர். வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, வாங்க, மிச்ச நாளைக்கு பிறகு காண்றோம். எப்படி டீச்சர், சுகமா இருக்கிறீங்களா? மிச்ச நாள் உங்களை சந்திக்க வரணும்னு நினைச்சு வந்திருக்கிறோம். ரெண்டு பேரையும் ஸ்கூல்ல கண்டதுக்கு பிறகு இப்பதான் காண்றேன். மிச்சம் சந்தோஷமாக்கி நீங்க வந்தது. எப்படி நீங்க உங்களோட யூனிவர்சிட்டியெல்லாம் நல்லா போகுதா? படிக்கிறீங்களா? ஓ டீச்சர், நாங்க சுகமாய்க்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். நான் நல்லா படிக்கிறோம். ரெண்டு பேரும் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டின்னா. ஓ டீச்சர், முக்கியமான ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு தான் டீச்சர் நாங்க ரெண்டு பேரும் வந்தோம். டீச்சர், நாங்க யூனிவர்சிட்டின்ற நேரம் அடுத்த மத சகோதரிகளோட நிறைய நெருங்கி பழகுற சந்தர்ப்பங்கள் வருது, நிறைய டிஸ்கஷன் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் வருது. அந்த நேரம் நாங்க கொஞ்சம் மாட்டிக்கொள்றோம் டீச்சர். அவங்க கேட்கிற சில கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. லாஸ்டா கேட்ட கேள்வி இதுதான், மனித உருவாக்கம், மனித வளர்ச்சி கட்டம் என்ற பாடம் நடக்கிறதுக்கு போதே அவர் சில நேரம் டிஸ்கஷன்கள் லேட்டா லெக்சர்ஸ் கேள்வி கேட்பாங்க தானே, டிஸ்கஷன் போற நேரம் வாய்ஸா இப்படி கேட்டாங்க இல்லையா, ஒரு கேர்ள் கேட்டுச்சு தானே, உங்களோட குர்ஆன்ல நிறைய விஞ்ஞான கருத்துக்கள் சொல்றேன்னு சொல்றீங்க தானே, இது சம்பந்தமா என்ன சொல்லுது? ஓ, எங்கள்கிட்ட கேட்ட நேரம் நாங்க ஆரம்பம் இரத்த கட்டிலிருந்து உருவாகுது என்ற விஷயத்த சொன்னோம். நாங்களும் சில தர்ஜுமாக்கள் அப்படித்தான் வாசிச்சிக்கிறோம், அது சரின்னு நினைச்சிருந்தோம். லெக்சர்ஸ் நடந்துச்சு. அது முடிகிற நேரம் டீச்சர் எங்களுக்கு அந்த சொல்ல தெரியா, எந்த அளவு எங்களுக்கு ஒரு எந்த ஒரு அவமானமா இருந்தது எங்களுக்குன்றத ஏற்கனவே டிஸ்கஷன் பண்ணினவங்களோட மூஞ்ச பார்க்க இயலாத நிலைமைக்கு நாங்க ஆளாகிட்டோம். எங்களுக்கு அது சரியான ஒரு தாக்கமா இருந்துச்சு. இப்பதான் நாங்க நினைக்கிறோம், ஏன் குர்ஆனை படிக்காம இருந்தோம், அப்படி படிச்சிருந்தா அந்த நேரம் எங்களுக்கு அந்த விஷயங்களை நல்லா சொல்ல தெரிஞ்சிருந்தா எங்களோட குர்ஆன் இவ்வளவு அற்புதமானதான்றதையும் எங்களாலே விளங்கப்படுத்திக்கிந்து டீச்சர் வந்து நாங்கள் மிச்சம் கவலைப்படுறோம். அதாவது அல் குர்ஆனில் முதலாவதாக இறங்கப்பட்ட சூரத்துல் அலக், ஹலக்கல் இன்சான மின் அலக்.
அவன் மனிதனை கர்ப்பவறையில் நன்கு பற்றி நிற்கும் ஒரு பொருளால் படைத்தான்.
ரெண்டாவது வசனத்தை தான் நீங்க இப்ப சொல்றீங்க. குர்ஆனிய சிந்தனை இந்த தஃசீர்ல இந்த விளக்கத்தை பார்ப்போம். அலக் என்ற சொல்லின் அடிப்படை பொருள் இதுவே ஆகும். ஆனால் மனிதனின் கருப்பையின் உள்ளான வளர்ச்சியில் இரத்த கட்டி என்ற ஒரு கட்டம் கிடையாது. அவ்வாறு பொருள் கொள்வது விஞ்ஞானபூர்வமாக தவறானது என விளக்கும் மருத்துவத்துறை விஞ்ஞானி மொரிஸ் புஹைனி இச்சொல்லின் அடிப்படை மொழிக்கருத்தே பொருத்தமானது என்கிறார். இக்கருத்தை அவர் மேலும் விளக்குகையில் கீழ்வருமாறு கூறுகிறார். ஆணின் விந்தணுவும் பெண்ணின் முட்டையும் இணைந்து சினைப்பட்டதன் பின்னர் அடுத்த கட்டமாக அது கர்ப்பவறை சுவரில் போய் ஒட்டி
அதனை நன்கு பற்றி நிற்கிறது. அத்தோடு அங்குள்ளவற்றை உறிஞ்சி அது தனக்கான ஊட்ட உணவாக கொள்கிறது. இது மண்ணில் பதிந்துள்ள வேர்களின் நிலையை ஒத்ததாகும். கற்பவரை சுவரில் பற்றி நிற்றல் என்ற மனித வளர்ச்சி கட்டம் நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்பாகும். இந்த வகையில் அது அல் குர்ஆனின் அற்புத தன்மையை விளக்கும் வசனம் என்பதில் சந்தேகமில்லை. மிகவும் தெளிவாகவும் அற்புதமாகவும் அல் குர்ஆன் முன்வைக்கிறது. ஆச்சரியப்படுவீங்க தப்சீர் படிக்கிற நேரம், இவ்வளவு எல்லாம் மீக்குதா, இப்படி எல்லாம் மீக்குதா, இதையா சொல்லிக்குது, நீங்க வேற என்னமோ உண்ட விளங்கிப்பீங்க சில நேரம். இப்ப இதுல மாத்தம் எவ்வளவு வித்தியாசமா உண்ட விளங்கிக்குது. குர்ஆனை படிச்சா தானே தெரியும். இல்லாட்டி நாலு பேர் சொல்ற வார்த்தையில கேட்டு உண்மைன்னு நம்பிப்போம். அது சில நேரம் பொய்ப்பிக்கும். இப்ப உங்களுக்கு ஒரு அந்த லெக்சர் படிச்சு தார நேரம் உங்களுக்கு பிள்ளைன்னு விளங்கிச்சு, உங்களுக்கே ஒரு டவுட் ஏற்படுறதுக்கு இது ஒரு காரணமாக அமையும். இப்படியான பல விஷயங்கள் யூனிவர்சிட்டியிலோ ஸ்கூல்கள்லயோ சமூகத்திலோ பொதுவாக எங்களை நாட்டை பொறுத்தவரையில நாங்க கலந்துதானே வாழணும். அப்படியான இடத்துக்கு இப்படி பல மாதிரியான கேள்விகள் வரும். சரியான பதில் கொடுத்து கொள்ள இயலாததுக்கான காரணம் நாங்க குர்ஆனை படிக்கல. அதுதான் எங்களுக்கு மிச்சம் அழகான தெளிவான முறையில வழிகாட்டிக்கிறான். அப்ப நாங்க அதை சரியா படிக்கலன்ற காரணத்தினால அடுத்த மக்களுக்கு குர்ஆனை பிழையா முன்வைக்கிறோம். அப்ப நீ எப்படி அவங்க இஸ்லாத்தை நம்புவாங்க? உங்களுக்கு சயின்ஸ் துறை தான், சயின்ஸ் துறைக்கு பொருத்தமான லெக்சர்ஸ் தான் வருவாங்க. எனவே தப்சீருக்கு அதுக்கு பொருத்தமான தகுதியானவங்கள்ட்ட போய் நாங்க படிக்கணும். அவங்களோட யூனிவர்சிட்டி பாட புத்தகத்தை உங்களுக்கு வாசிச்சு போய் எக்ஸாம் எழுதிட்டு வரையலுமா? அப்படி படிச்சாலும் அரைகுறையா தான் நிற்கும், ஃபெயில் ஆகுவீங்க. அதே மாதிரிதான் வாழ்க்கையிலையும் குர்ஆனை சரியா படிக்காட்டி நாங்கள் அதில் ஃபெயில். எனவே கட்டாயம் குர்ஆனை படிங்க. வாசிச்சு விளங்குறதுக்கு கதை புத்தகம் அல்ல, இது ஒரு வாழ்க்கை தத்துவ நூல். இது முழு வாழ்க்கைக்குமான வழிகாட்டி தான். நாங்க என்ன செய்வோம், இதை கொண்டு போய் காட்டுவோம். இந்த கந்திக்கும் வேற டிஸ்கஷன் உண்டிக்குதானே, அதை முடிகிறதோட நாங்க இந்த விஷயத்த செய்வோம். நான் டீச்சர் என்ன சொல்றேன்னு பாப்போமே. ஓ டீச்சர், சரி சரி. பாத்திமா, நாங்க தப்சீரை கொண்டு போயிட்டு ஒரு கிழமைக்கு ஒருக்கா சரி, ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா சரி, ஒரு மாசத்துக்கு ஒருக்கா சரி, ஒன்றுமே இல்லாம இருக்க விட கொஞ்சம் கொஞ்சமா அப்படி தொடங்குவோம். நாங்க உள்ளுக்கு மத்த மத்த டிஸ்கஷன் செய்யற மாதிரி. அப்ப நீ எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் தெரியாம மாட்டிக்கொள்வாங்க தானே. எங்களுக்கு நடந்த விஷயத்தையே அவங்களுக்கும் விளங்கப்படுத்தி அவங்களுக்கும் இதை நாங்க இப்படி ஒரு யூனிவர்சிட்டிக்கு இப்படி ஒரு ஏற்பாடு ஒன்று உருவாக்கும். அது இன்ஷால்லா அடுத்தடுத்தது கூட தொடர்ந்து போகக்கூடிய மாதிரி எல்லாம் படிக்கிறதோட அதுக்கும் சின்ன ஒரு டைம் ஒதுக்குறதுக்கு அந்த மாதிரி ஏற்பாடு செய்வோம் நாங்க இன்ஷா அல்லாஹ். டீச்சர் இன்றைக்கு உங்களை சந்திச்சது, இந்த விஷயங்களை விளங்கி கொண்டது, இன்ஷா அல்லாஹ் நாங்க படிக்கிறோம். படிச்சு நிறைய மாற்றங்களை செய்யறதுக்குள்ள முயற்சியை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். துவா செஞ்சுக்கோங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.